அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ் அன்று அதிகாலை ஆராதனைக்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் ஒரு குடும்பம்.
அம்மா சீக்கிரம் வாயாம்மா, சர்ச்சுக்கு டைம் ஆகுது, சீக்கிரம் வாம்மா.
இதோ வந்துட்டேன் மாமா, ஒரு 5 நிமிஷம் பாட்டில் எத்துனறேன்.
என்னம்மா வாம்மா சீக்கிரம்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஐயோ அம்மா, யாரோ அடிபட்டு கீழே விழுந்துட்டாங்கம்மா.
என்ன ஆச்சு மாமா?
இறங்கும்மா, போ பார்க்கலாம்.
டைம் ஆகுது, கிளம்பலாம் மாமா.
அம்மா, நம்ம ஆண்டவரோட பிள்ளைங்க, நம்மளே அவங்கள கவனிக்காம போனா எப்படிம்மா? வாம்மா.
இப்போ அது ரொம்ப முக்கியம், டைம் ஆச்சு, கிளம்புங்க.
ஏம்மா, காண்கின்ற சகோதரனை அன்பு கூறாவிட்டால் காணாத தேவனை எப்படி அன்பு கூறுவ?
அப்படியா மாமா?
வாம்மா.
சரி மாமா.
ஆமாங்க, நம்ம வீடு முழுவதும் அலங்காரமாக இருக்கலாம், ஆனால் அன்பு இல்லைன்னா அந்த கிறிஸ்மஸ்க்கே அர்த்தம் இல்லைங்க. இதோ ஒரு அலுவலகத்தில் ஒரு மேலாளர், ஒரு பணியாளர் மற்றும் இன்டர்வியூ கேண்டிடேட்ஸ்.
இன்டர்வியூ நாள் என்ன ஆக போதோ தெரியலையே. சரி பார்ப்போம், இந்த வேலை கிடைக்குதா, கிளிக் ஆகுதான்னு.
ஆ சொல்லுங்கள் சார். பண்ணிடலாம் சார். டெட்லைனுக்கு முன்னாடியே நம்ம பண்ணிடுவோம். நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. நம்ம பீப்புளை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அந்த டெட்லைனுக்குள்ளே முடிச்சிடலாம். சரி, வர சொல்லுங்கள், பார்க்கலாம். ஓகே ஓகேங்க, ஓகே. ம் தம்பி, அந்த போன மாதம் ஆடிட் ஃபைல் இருக்குல்ல, அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்களேன்.
ஆ சார், எத்தனை வரேன்.
ஆ சொல்லுங்கள் சார். சார் பட்ஜெட்டு அதெல்லாம் நம்ம அவ்வளோதான் சார் பண்ண முடியும். இதுக்கு மேலாம் குறைக்க முடியாது சார். நீங்கள் அதே சொல்லிடுங்க, சரிங்களா? Okay okay okay.
இந்தாங்க சார்.
தம்பி, இன்னைக்கு கேண்டிடேட் இன்டர்வியூக்கு கேண்டிடேட் வர சொல்லியிருந்தேன், வந்திருக்காங்களா?
ஆ சார், வந்திருக்கிறாங்க, வர சொல்லியிருக்கிறேன்.
ஆ, ஃபர்ஸ்ட் கேண்டிடேட் வர சொல்லுங்கள்.
Okay sir. Sir, உங்களை உள்ளே கூப்பிட்டுக்கிறாங்க manager.
ஆ thank you sir.
சொல்லுங்கள் சார். பண்ணிடலாம் சார். ஆளெல்லாம் வர சொல்லுங்கள் சார். நேற்றே வந்திருக்கணும் சார். வரலீங்களா இன்னும்? வர சொல்லுங்கள். ஓகேங்களா?
ஐயோ, இந்த ஆளா?
கமேன்.
10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆள்கிட்ட பணம் வாங்கி நம்ம ஏமாத்தணுமே. இன்னைக்கு மூஞ்சில மாட்டினா என்ன ஆகுது? வேலை கிடைக்குமோன்னோ தெரியல. காலில் விழுந்து மன்னிப்பாவது கேட்டு போயிடுவோம்.
Sir.
ஓ, இவரா? வாங்க டேவிட், உட்காருங்க.
Sir, thank you sir.
உட்காருங்க.
Yes sir. என்ன போது தெரியலையே, கடவுளே கடவுளே கடவுளே.
அவங்க ப்ரொஃபைல் கொடுங்க.
இதோ இருக்கு சார். Thank you sir. முடியலையே.
ஸோ ஓகே, ஸோ உங்களை என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார். Yes sir.
10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ண துரோகமும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார்.
ஆனால் ஒரு வருஷமாக நீங்கள் பண்ண துரோகத்தை நான் நினச்சி உங்களை விரட்டி விரட்டி நான் அலைஞ்சேன். எங்கெல்லாம் தேடி அலைஞ்சேன், உங்களை பழி வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் நான் எப்போ கர்த்தருக்குள்ளே வந்தனோ அப்போவே உங்களை மன்னிச்சிட்டேன். ஏன்னா பைபிளில் சொல்லியிருக்கு, மன்னியுங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும், சத்துருக்களையும் சிநேகியுங்கள், தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்னு சொல்லியிருக்கு. ஸோ அதனால் இப்போ நான் உங்களை நினச்சா ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் எங்களுடைய ரெக்ரூட்மெண்ட்டுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு வந்து என் கூட வந்து வேலை பார்க்கலாம்.
ஐயோ சார் சார் சார், உங்களுக்கு மேன்மையான மனசு சார்.
இந்தாங்க உங்கள் அப்பாயின்மெண்ட் லெட்டர்.
நீங்க சொன்ன மாதிரி இயேசு சாமி இல்லைன்னா இந்த மன்னிக்கிற உள்ளம் வராது சார். நான் இன்னைக்கே மனுஷனா மாறிட்டேன் சார். சார், இன்னைக்கே அந்த இயேசு சாமி என் சொந்த ரட்சகரா நான் ஏத்துக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
ஏசப்பா ரொம்ப நன்றிப்பா.
ஆமாங்க, மன்னியுங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும் என்ற வசனத்தின்படி நம் வாழ்க்கையில மனக்கசப்பை தூக்கி எறிஞ்சு மனப்பூர்வமா பிறரை மன்னிச்சு வாழ்ந்தா அந்த கிறிஸ்மஸ்க்கே ஒரு தனி அர்த்தம் தாங்க. கிறிஸ்மஸ் அன்று 4 விசுவாசிகளின் உரையாடல். ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன்.
உங்க சாரி ரொம்ப நல்லா இருக்கே.
ஓ, thank you thank you thank you thank you. அழகா இருக்கா?
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு.
இது கிறிஸ்மஸ்க்காகவே நாங்கள் காஞ்சிபுரம் போய் தேடி கைத்தறி பண்ண ஒரிஜினல் பட்டு.
ஓ, அப்படியா?
ஆமாம்.
உங்க நகையெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கே.
ஓ, thank you thank you thank you. இது லலிதா ஜுவல்லர்ஸில் எடுத்தோம் இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்காக. உங்கள் சேலையும் ரொம்ப அழகாக கிராண்டாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு.
உங்கள் ஆரம் எல்லாமே அழகாக இருக்குது.
ஆமா. ஆமா, இது வந்து போத்தீஸ்ல எடுத்தது. இந்த வருஷம் நகையெல்லாம் வாங்கினோம். வருஷம் வருஷம் ஒவ்வொரு நகை எடுப்போம் நாங்க. கிறிஸ்மஸ் வந்தாவே நிறைய நகை வாங்குவோம்.
அப்படியா?
ஆமா.
அங்கே பாருங்களேன், அங்கே 2 பேர் வந்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
வாங்க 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 வாங்க.
Praise Lord sister.
Hello sister.
Hi, hello.
Praise Lord sister.
Hello.
உங்கள் சேலை ரொம்ப அழகாக இருக்குங்க சிஸ்டர்.
ஓ, thank you. இது நேற்று போய் காஞ்சிபுரத்தில் போய் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம் கிறிஸ்மஸ்க்காக.
ஆமாங்களா?
Thank you sister.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க sister.
Thank you.
உங்கள் செயின் ரொம்ப அழகாக இருக்குங்க சிஸ்டர்.
இது லலிதா ஜுவல்லர்ஸில் எடுத்தோம் நாங்கள்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க sister.
Thank you sister.
உங்கள் சாரியும் நல்லா இருக்குது சிஸ்டர்.
ஓ அப்படியா? இது வந்து போத்தீஸ்ல வாங்கினது. இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு கூட நகையெல்லாம் நாங்கள் எடுத்தோம். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு நகை வாங்குவோம். அதிகமாக விலை கொடுத்து நிறைய சேலைலாம் எடுப்போம். போத்தீஸ்க்கு தான் போவோம்.
நீங்கள் ரொம்ப சிம்பிளாக சேலை கிறிஸ்மஸ்க்கு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க சிஸ்டர், இந்த வருஷத்தில் நாங்கள் ரொம்ப சிம்பிளாக எடுத்தோம் சிஸ்டர். ஏன்னா ஏழை பிள்ளைங்களுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல சாப்பாடு, கேக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தோம் சிஸ்டர்.
ஓ அப்படியா? ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்களே.
ஆமாங்க சிஸ்டர். சிஸ்டர், 1 தீமோத்தேயு 6:6 என்ன சொல்லியிருக்கு தெரியுங்களா? போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று சொல்லியிருக்கிறதே. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். சிஸ்டர்.
அப்படியா சிஸ்டர்? Thank you sister. இவ்வளோ நாளாக கிறிஸ்மஸ்னால் ஆடம்பரமாக உடைகள், நகைகள் இந்த மாதிரியெல்லாம் வீடெல்லாம் அலங்கரிக்கணும், சொந்த செலவில் நிறைய செலவு பண்ணி கிறிஸ்மஸ் கொண்டாடணும்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் நீங்கள் இன்னைக்கு வந்து நல்ல விதத்தில் எங்களுக்கு சொன்னீங்க சிஸ்டர். போதும் என்கிற மனதுடனே கூடிய மிகுந்த தெய்வ பக்தியை மிகுந்த ஆதாயம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க சிஸ்டர். நன்றி சிஸ்டர்.
நாங்களும் இனிமே இப்படியே செய்ய பழகிக்கிறோம்.
ரொம்ப நன்றி சிஸ்டர். ரொம்ப நன்றி சிஸ்டர்.
நன்றி சிஸ்டர்.
அன்பு, மன்னிப்பு, இரக்கம், இது
அன்பு, மன்னிப்பு, இரக்கம்.
இது மூணுமே தாங்க வாழ்க்கையில முக்கியமான சொத்து.
மூணுமே நம்ம வாழ்க்கையில முக்கியமான சொத்து.
இது இருந்ததா உங்க வீடே சொர்க்கம்தான்.
நாங்கள் இதை கற்றுக்கிட்டோம், இதை நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம். அப்போ நீங்கள்
Merry Christmas.
Merry Christmas.